Jallikattu Jallikattu.
Panaiyur Ayyanar துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை.
அந்த காலை அடக்கிய தீவிர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத பாப் துணையுடன் எஸ்விஜி அஞ்சாபடை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அருமை நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கை காளையா ஒரு சிறிது பாப்பா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆவலங்காடு ஸ்ரீ மாரியம்மன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டியன் அலங்காநல்லூர் KTP நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பழங்கரை PR Somu சேர்வை வெற்றி வெள்ளையன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பாகை வாலிபட்டை நாடு கருங்காலக்குடி SSC நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அறிவான் காலை துணையோடு புரளிப்பட்டி MMK வடமாடு புகழ் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கள்ளப்பட்டி கேபிஎஸ் சித்தார் சார்பாக நாடு பனையூர் ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை. அந்த காலை அடக்கிய
இந்த பெரிய டாடா ஏஸ் ரெண்டு மாடு நிக்குது பாதையில. தயவு செய்து மாட்டுக்காரங்க வண்டி எடுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
மதுரை மாவட்டம் கள்ளப்பட்டி சித்தார் கேபிஎஸ் சார்பாக
சேரும் சிறுகுடி நாடு பனையூர் ஐயனார் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலை கட்டாயம் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை நகர் பாப் துணையுடன் SVG அஞ்சாபடை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக சத்திரப்பட்டி சத்திரப்பட்டி GM Surya சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனமறிந்து ஓற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மாதட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
நெஞ்சு விரட்டார், நெஞ்சுக்குள் மனம் வணக்குது.
இந்த சிவகங்கை மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை சிங்கமா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் SVG Anjapadai Kuwait fans club Sathya சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SVG Anjapadai Kuwait fans club Sathya சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா? ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட கல்லம்பட்டி KPS Siddharth சார்பாக சேரும் சிறுகுடி நாடு பனையூர் ஐயனார் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக அப்ப நீங்களே இப்படி பண்ண அப்படி மாட்டு மேல தப்பக்கூடாது, விதிமுறை இருக்கு. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடன் மேனியா?
கருமை நிற நாயகனா?
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் பாப் துணையுடன் SVG Anjapadai வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய கல்லம்பட்டி KPS Siddharth சார்பாக சேரும் சிறுகுடி நாடு பனையூர் ஐயனார் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.